சோட்டில மாடே.
ஓட்டா ஓட்டா.
ஹாய் கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னா கைஸ், எதுக்காக போறோம்னு ஸ்ரீஹரி சொல்ல போறான். சொல்றா.
நான் வந்து கொஞ்சம் அசிங்கமாக இருக்கனே.
அது எப்பவுமே இருக்கிறது தான்.
கைஸ், நம்ம எதுக்காக போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நான் போன வீடியோவில் சொல்லியிருப்பேன், இவன் வீடியோவில் இல்லை, என்னோட ஐடியில் இருக்கும் அது.
ப்ரொமோஷன் பண்ணிக்கிறேன். ஸ்ரீஹரி பேர் என்னது?
ஸ்ரீஹரி அஃபிஷியல் மட்டும் சொல்லு.
ஸ்ரீஹரி அஃபிஷியல்.
இந்த சென்டர் மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் இடிக்குது அப்பப்போ. ஏன்னா ஒரு இதில் நான் மாற்றிட்டேன் டக்குன்னு.
அதனால ஸ்ரீஹரி அஃபிஷியல் அவனோட சேனல் செக் பண்ணி பாருங்க. ஓகேவா? என்னன்னு சொல்லுவான் அவன்.
நைஸ். இது வந்து நம்ம வருஷம் வருஷம் வந்து கம்பெனிக்கு கெடா வெட்டுற மாதிரி ஒரு திருஷ்டி கழிக்கிறது தான் அந்த மாதிரி, ஓகேவா?
ம்
அதனால மொத்தம் 3 வண்டி இருக்குது. அந்த 3 வண்டிக்கும் கெடா வெட்டி, அப்புறம் 2 கார் வேறு இருக்குது, அதுக்கும் கெடா வெட்டுற மாதிரி.
ம் வருஷம் வருஷம் அவங்க வந்து பண்ணுவாங்க.
இது வந்து வருஷம் வருஷம் நடக்கும்.
இப்போ நம்ம வந்து எங்கே போக போறோம்னா மேட்டுப்பாளையம் போக போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அங்கே போயிட்டு நம்ம ஜாலியாக வந்து என்ஜாய் பண்ண போகிறோம். இதோ இந்த காரில் தான் நம்ம இப்போ போக போகிறோம். நம்ம பசங்களாம் வேற யாராவது ஸ்ரீ ஹரிஹரன், அப்புறம் இந்த பன்னி, அப்புறம் வீரன், அப்புறம் ரொம்ப அதிசயமாக வித்தியாசமாக இவன் வந்திருக்கான் பிரவீன். இவன்லாம் எதுக்குமே வந்திருக்க மாட்டான். இவனை வீடியோவில் நீங்கள் நிறைய பார்த்துருக்க மாட்டீங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கான் ஃப்ரெண்ட்ஸ். பிரவீன் சீன் போட்டுக்கிறானே. அப்புறம் ஸ்ரீ ஹரிஹரன் ஃபேமிலி, அது பெரிய ஃபேமிலி. அவங்க எல்லாருமே வந்து இப்போ வந்து லாரியில் ஏறி போயிருப்பாங்க. அந்த வீடியோ நான் கிளிப் நான் ஆட் பண்ணுறேன். அவங்க எல்லாருமே அதில் போகிறாங்க, நம்மளாம் இதில் போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ பெரிய குடும்பம் நான் இப்போ தான் பார்க்குறேன். எங்கள் வீட்டில் நான், அம்மா, அப்பா, அண்ணன். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு லாரி ஃபுல்லாக. இப்பட்றா சரி கைஸ், நம்ம வந்து பெரிய ஒரு கார்ல போகிறோம், நீட்டமான காரு.
அது அப்படிதான்டா.
ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து இந்த காரை வந்து இந்த காருக்குள்ள போக போறேன். ப்ரெஷர் ஜீப் டைப் வந்து பெருசா இருக்கு. இங்க பாருங்க எவ்வளவு பெரிய இடம் பாருங்க. அப்படியே ஒரு ஆள் படுத்துக்கலாம், அவ்வளோ பெரிய இடம் இருக்குது. அப்புறம் முன்னாடி அங்க வந்து ஒரு ஆள் அங்க உட்காந்துக்கலாம். இங்க பாருங்க, பிடிக்கிறதுக்கு என் கையெல்லாம் பிடிக்கிறதுக்கு இடம் இருக்குது. அப்புறம் இந்த காரை நம்ம வந்து 9 மணி நேரம் பிரயாணம் செஞ்சு நம்ம வந்து மேட்டுப்பாளையம் போக போறோம்.
பயணமா
பிரயாணம் செய்து கொண்டு நம்ம வந்து மேட்டுப்பாளையம் போய் அதுக்கப்புறம் கெடா வெட்ட போறோம். நல்லா சாப்பிட போறோம் ஃப்ரெண்ட்ஸ். அங்கே அப்படியே ஒரு ஹாய் சொல்லுங்க அங்கிள். ஹாய் கைஸ், இப்போ வந்து 3 வண்டிக்கு பெட்ரோல் போட்டு அப்படியே நம்ம ஸ்ட்ரைட்டாக அப்படியே பிரயாணம் செய்ய ஆரம்பிச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் பார்த்தீங்களா, அவர் தான் வந்து ஸ்ரீஹரியோட அப்பா. பார்க்க கொஞ்சம் டெரராக இருக்கார்ல, ஆனால் அந்த டெரர் மனசுக்குள்ள ஒரு அன்பான ஒரு மனசு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் எல்லாரும் கிளம்பிட்டோம். இங்கே பாருங்க, 5 பேர் இங்கே உட்காந்துருக்கோம். நல்லா பெருசாக இருக்கு. அப்புறம் அங்கே பாருங்க, அங்கே 3 பேர். அதுக்கப்புறம் அங்கே அங்கே 1 2 3 4 5 6 7 8 9 10 10 பேர் உட்காந்து போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஏசி போட்டா என்ன தெரியுமா?
இங்கே பாருங்க, வெளில வியூ பார்த்தீங்கன்னா அப்படியே ஜாலியாக நம்ம போகலாம். சூப்பராக இருக்கு கைஸ். இதுக்கப்புறம் நாங்கள் அப்படியே ஸ்ட்ரைட்டாக அப்படியே கிளம்பிட்டு எங்கேயாவது நடுவில் நிறுத்துருவோம். டீ கீ குடிக்கிறதுக்கு ஏதாவது நிறுத்தும் போது நான் உங்களுக்கு அப்புறமா கண்டினியூ பண்ணுறேன்.
கைஸ் அப்படியே போயிட்டே இருக்கும்போது இப்போ வந்து நம்ம வந்து டீ பிரேக் எடுத்திருக்கோம். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த டீ கடையில் தான் நம்ம வந்து இப்போ டீ குடிக்க போகிறோம். பையனுக்கு 7 கழுதை வயசு ஆகுது, நாய்க்கு பால் குடிக்கணுமா? பால் முஞ்ச பேரு
டேய் பால் குடிக்கிறது தப்பு இல்லடா.
குடிடா, நல்லா குடி.
டேய்
இல்ல பால் குடிக்கணும்.
குடிடா, நல்லா குடி.
என்னன்னே தெரியல ஃப்ரெண்ட்ஸ், வர வழியெல்லாம் ரொம்ப பயங்கரமாக டிராஃபிக்காக இருந்தது. அதுவும் இல்லாமல் 2-3 ஆக்சிடென்ட்லாம் வேறு நாங்கள் பார்த்தோம். சேர்ந்து தொட்ட பூமன மல மலையா பொழியும், கண்ணாலைய கண்ணோட மோகம் கண்ணாடி பூவே நீ தாண்டி. பாடு பாடு, உன்னோடு நான் ஒன்னாக வேணும், வேற எதுவும் பாடத்தில நாய்க்கு பாடத்துல டப் கிளாஸ் பண்ண ஆரம்பிச்சிச்சு.
ஓயல இவனுங்க வாயி ஓயல.
ஃப்ரெண்ட்ஸ் நம்ம அடுத்த நிறுத்தம் ரொம்ப தூரம் கழிச்சு இப்போ நம்ம வந்து டீ கடையில் வந்து நின்று இருக்கோம். தோ பாருங்கோ, இதுதான் அந்த டீ கடை. இடி வர இடிக்குது, எனக்கு தெரிஞ்சு மழை வரும்னு நினைக்கிறேன். அவங்க இப்போ இப்போ அவங்க வராங்களே, கருமோடா டே, கேஷுவலாக இருந்தால் ஏதாவது பேசலாம் அப்படின்னு சொன்னான்.
இல்ல
சரி நானும் கேஷுவலாக அப்படியே ஆரம்பிக்கிறேன்.
ப்ரோ, நான் கேட்குறேன் ப்ரோ, வராங்களே ப்ரோ, அவங்களுக்கு எப்படி
என்ன சொல்லு? ஓ அப்போ நான் கை வச்சா தப்பு இல்லை, அவ்வளோதான் இல்லை ஃப்ரெண்ட்ஷிப்பு, சரி தட்டி விடுறல, அவ்வளோதான். இந்த காலத்தில் கைஸ்
நம்ம கார்ல வரோம், ஈஸியாக வந்துட்டோம்.
யாருப்பா இருக்குடா
இப்போ திடீர்னு மழை பெஞ்சா அவங்க என்ன பண்ணுவாங்க? லாரியில் வராங்க.
நான் வேணா கால் பண்ணி கேட்டு பார்க்கட்டா? இப்போ நாங்கள் வந்து டீ குடிக்கிற வரைக்கும் ஒரு 2 நிமிஷம் அப்படியே நாங்கள் ஏதாவது மொக்க போடுவோம். அது நீங்கள் அப்படியே தயவு செய்து கேளுங்க சரியா? எல்லாருமே லைக் பண்ணுங்க. எல்லாரும் லைக் பண்ண மாட்டாங்களா என்னன்னு கேளுடா கொஞ்சம். வேண்டாம்டா டேய் வேணுங்க. ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, நான் அப்படியே இந்த ஏரியாவை நாங்கள் சுற்றி காட்டுறேன் உங்களுக்கு. வாங்க. இந்த ரோட்ல நிறைய லாரிலாம் போகுது, நிறைய கார்லாம் வேற போகுது, நிறைய கலர் கலர் கார்லாம் போகுதுடா.
ஆ ஆ ஆமா ஆமா, இப்பதானே நம்ம ஊர்ல ரோடு கட்டி இந்த
டேய், ரோடுனா போதான் செய்யும். ஏன்டா கொள்றீங்க என்ன?
இதுல வேற மேல மேகம் வேற இருக்குது, அது வேற இடி வேற இடிக்குது.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா.
டீ ஒரு ஃப்ரெண்ட்ஸ் டீ குடிக்கலாம். கைஸ் இங்க பாருங்க ஒரு டீ. இந்த டீல வந்து ஒரு கப்பு, இந்த கப்பு பாருங்க அப்படியே பார்க்கறதுக்கு கியூட்டா இருக்கு.
இரு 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 இரு, ஒரு டீ அவ்வளவுதானே குடிடாப்பா சாமி.
ஒரு இப்படிதான் நான் ஒரு ஃபுட் பிளாகரா மாறினா இந்த மாதிரி அது ஆஹாவும் சொல்லுண்டா.
அதனால தான் ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுறாங்க.
அதுவும் கரெக்டு தான். இல்லை இப்போ இதை கூட ஸ்கிப் பண்ணிட்டு வாங்கன்னு தான் நினைக்கிறேன்.
ஐயோ ஃபர்ஸ்ட் அப்படியே சும்மா ஒன்று சப்ஸ்கிரைப் பண்ணது யாராவது வந்து தான் பார்ப்பாங்க, அவ்வளோதான்.
ஏன்னா இவ்வளோ அசிங்கப்படுத்துறேன் என்ன? நான் என்னோட ஃபேன்ஸ் எவ்வளோ பேர் இருக்காங்கன்னு எனக்கு சொல்லட்டுமா?
நாளைக்கு நீ பிகைண்ட் உட்சி போயிட்டு அதெல்லாம் சொல்லணும்ல, அதுக்காக தான் நான் சொல்லிட்டு இருக்கேன்.
ஓ, நீ அப்படி வரியா?
கைஸ் எல்லாருமே வந்து கப்பை குடிச்சிங்கன்னா எல்லாருமே டஸ்ட்பினில் போடுங்க. இப்போ நம்ம தான் நம்ம பண்ண போகிறோம், நாட்டுக்கு நல்லது பண்ண போகிறோம். வாங்க.
கண்டென்ட் என்னென்ன போடுறது பத்தியாது.
டஸ்ட்பின் இங்கே இருக்குது. ஆனால் டஸ்ட்பின் கீழே எவ்வளோ பேர் குப்பையை கொட்டி வச்சிருக்காங்கன்றதை காட்டுறாங்க.
அதை எடுத்து போட்டால் இன்னும் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
இல்லை, அது 5 லைக் இது மட்டும் பண்ணால் போதும்.
எதுக்காக இதெல்லாம் போட்டு பண்ணுறீங்க?
இந்த மாதிரிலாம் பண்ணால் 5 லைக் எக்ஸ்ட்ரா வரும், அதுக்காக தான்.
வர்றது 5 லைக்கு, அது நீ 2 லைக் அப்பா அம்மா ஃபோன் வாங்கி போட்டுடுற.
இது மூணு நீ உடனே எல்லாத்தையும் உண்மையை சொல்லிடுவான். ஃப்ரெண்ட்ஸ், பயங்கரமாக இடி இடிக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் நாங்கள் இப்போ காட்டும் போது உங்களுக்கு தெரியல, சூப்பராக இடி இடிக்குது.
மின்னல் இடி இடிக்கல.
இவன் போயிட்டு கடையே போயிட்டு காலி பண்ணிட்டு வரான். பசிக்குது பசிக்குதுன்றான். அப்புறம் அந்த ஸ்டாப்பில் ஆய் வருது ஆய் வருதுறான்னுவான். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வந்து நான் வந்து பிஸ்கெட் எப்படி சாப்பிட்றேன்னு நான் வந்து சொல்லி தர போகிறேன். நெக்ஸ்ட் லிக் பண்ணிக்கோங்க, அப்புறம் திருப்பி மூடி வைங்க.
மண்ணில் தொட்டுக்கு ப்ரோ.
பாலுக்கு பதில் மண்ணில் தொட்டுக்கலாமா?
மண்ணில் தொட்டு சாப்பிடு சாப்பிடு.
தொட்டுட்டேன்.
தொட்டுட்டான்டா. அந்த இடத்துல எத்தனை பேர்
கருமோண்டா, ஏன்டா இப்படி பண்ணுங்க?
நம்ம லேஸ் சாப்பிட போறோம். சைட்ல இருந்து பிரிக்கலாம். நாங்க இப்படிதான் பிரிப்போம். முடியல. இவன் யூடியூப்காக ஒண்ணு
இவ்வளோ முடி வச்சு முடியலன்ற.
இதான் செகண்ட் ஓபன் பண்ணிட்டான்.
இது நல்லா இருக்கு, இப்படி பிடிங்கி சாப்பிடுங்க.
சாக்லேட் பண்றதுல இவன் லூசு, நான் லூசு.
நல்லா இருக்குடா.
Hola gente, mueve tu cuerpo. Es eso caldo. Será un tres, rompe la pio. Tostada en bagaloledo. Wa ma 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 Maria. Taita night போட்டு வரியா. Wa ma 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 Maria. Cheers பண்ண கிளாஸ் தரியா.
கைஸ் வாங்க கைஸ், 12 மணி நேரம் டிராவல் கழித்து இப்போ நாங்கள் வந்து மேட்டுப்பாளையத்துக்கு வந்து ரீச் ஆகிட்டோம். இங்கே வந்து ஒரு மண்டபம் இருக்குது, அது பெரிய மண்டபம் அவங்க எடுத்திருக்காங்க. அதனால நம்ம வந்து தங்கி அப்புறம் வந்து சமையல்லாம் செஞ்சு எல்லாமே நான் பண்ண போகிறோம். உங்களுக்கு இந்த மண்டப டூர் உங்களுக்கு காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வாங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
பாருங்க, இதுதான் அந்த பெரிய மண்டபம். இங்கே தான் நம்ம வந்து அப்படியே தங்கி தூங்கி அதுக்கப்புறம் பர்த்டே செலிப்ரேஷன் அதெல்லாம் நடக்கும். அதெல்லாம் வந்து சஸ்பென்ஸ் சொல்ல மாட்டேன். என்னென்ன நடக்கும்ன்றது நீங்கள் வந்து அடுத்தடுத்த பிளாக்லாம் வரும். அப்போ வந்து நீங்கள் செக் பண்ணி பாருங்க. அப்போ தான் உங்களுக்கு சஸ்பென்ஸ் சூப்பராக இருக்கும். அது
ஈசாலா கப்பு இந்த லாலி பப்பு சப்பு.
ஏய் ஒன்றும் சொல்லக்கூடாது ஆர்சிபி. ஏய் அதுக்கப்புறம் இப்போ வாங்க, நான் வந்து இங்கே பாருங்களேன், இங்கே வாங்களேன். கிச்சன் ஐட்டம்ஸ் மாதிரி சமையல் பொருட்கள். ஏன்னா வந்து நம்ம எதுக்காக வந்திருக்கோம், நம்ம கெடா வெட்டுக்காக வந்திருக்கோம். அந்த கெடா வெட்டுக்கு வந்து சமையல் செய்யறதுக்காக இந்த இடம், இந்த பாத்திரங்கள்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் வாங்க, அப்புறம் டேபிள்கள், இந்த டேபிள்கள்லாம் இருக்குது. தூரம் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ், நிறைய சேர்கள் இருக்குது. இந்த சேர்கள்லாம் பார்த்தோன்னே நமக்கு வந்து ஆசையாக இருக்கும். இந்த ஹைட்டான சேரை நம்ம ஏறி உட்காந்தோடனே அதை நம்ம உட்காந்துட்டு போகலாம். எப்படி ராஜா மொபைல் மாதிரி இருக்கா?
ஒரு தீயில சொல்லெடுத்து ஒளி போடுற கையெழுத்து அன்னொருவ வந்திருக்காடு.
வாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இங்க வந்து 2 பாத்ரூம்கள் இருக்கிறது. அதுக்கப்புறம் இங்க பார்த்தீங்கன்னா இங்கேயும் அதே மாதிரி வந்து கிச்சன் செட்டப்பு. எதுக்காக இதுன்னு தெரியல, இருக்கலாம். அதே மாதிரி ஏதோ தப்பு பண்றானுங்க பகல்ல ஏதோ தப்பு பண்ணுகிறானுங்க ரெண்டு பேரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வாங்க, அதுக்கப்புறம் அதே மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ், இங்கேயும் வந்து ஒரு பாத்ரூம் இருக்குது. இதுல வந்து நம்மெல்லாம் பார்க்காதீங்க, தயவுசெய்து அன்சப்ஸ்கிரைப் பண்றீங்களேன். 12 மணி நேரம் நாங்கள் ட்ராவல் பண்ணி வந்தோம். தூக்கம் அப்படியே கண்ணை சொக்குது, இப்படியே இருக்கிறோம் நாங்கள். ஒரு மணி நேரம் தான் கழிச்சு தூங்கணும் எல்லாருமே. அது ஃபுல்லாக கதை பேசிட்டு ஜாலியாக வெயிட் பண்ணிட்டு மென்டல் மாதிரி ஆகிட்டோம். இதுக்கப்புறம் அவங்கெல்லாம் வந்துட்டு இருக்காங்க எல்லாருமே. வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து.